குஜராத் வருவாய்த்துறை மற்றும் பல்கலைக்கழகங்களுடனான 7 புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடப்பட்டுள்ளதாக ஆரோவில் அறக்கட்டளை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆரோவில் அறக்கட்டளை பொறுப்பு செயல் அதிகாரி சீதாராமன், பணிக்குழு உறுப்பினர் அனு மஞ்சிதர், அரவிந்தர் சர்வதேச கல்வி மையத்தின் பொறுப்பாளர் சஞ்சீவ் ரங்கநாதன் உள்ளிட்டோர் செய்தியாளர்களுக்கு கூட்டாக பேட்டியளித்தனர். அப்பொழுது ஆரோவில் சர்வதேச நகரத்திற்கு 50,000 பேரை இங்கு கொண்டு வருவதே அன்னையின் விருப்பம் எனவும், தற்பொழுது 3000 பேர்தான் இருப்பதாகவும் தெரிவித்தனர். எனவே அனைத்து மாநிலங்கள் மற்றும் இதர நாடுகளில் இருந்து பலரை இங்கு கொண்டு வருவதற்கான திட்டங்களை ஆரோவில் அறக்கட்டளை செயல்படுத்தி வருவதாகவும், முதல் கட்டமாக குஜராத் மாநில வருவாய்த்துறை 7 பல்கலைக்கழகங்கள், அரசு சார்பு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.